என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதியில் பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி செல்வம் எம்பி பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கள்ளபிரான்புரம், மேலவலம்பேட்டை, ஊனுமலை, சரவணம்பாக்கம், வில்வராயநல்லூர், மொரப்பாக்கம் ஆகிய ஊராட்சியில் தமிழ்நாடு அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பு பொதுமக்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சி ஒன்றிய செயலாளர் சத்யசாய், தம்பு சிவகுமார், பேரூர் செயலாளர் சுந்தர்மூர்த்தி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு 3000 ரொக்கப்பணம், அரிசி, சர்க்கரை, முழு கரும்பு, வேட்டி, சேலை ஆகியவற்றை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கவுன்சிலர் ராஜராமகிருஷ்ணன், பேரூராட்சித் தலைவர் தசரதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ம், தலைவர் தலை.
அண்ணா கிரௌட்ல இருங்க சொல்லு தலா.
ஆ, ஓகேம்மா.
அண்ணா கை நீட்டாங்கண்ணா.
அவ்வளோதான், அவ்வளோதான் அவருக்கு. ஆ.
பொங்கல் பரிசு கலைஞர் கொடுத்தாரு எங்களுக்கு, 3000 கொடுத்தாரு.
நன்றி சொல்லுங்க.
நன்றி சார், வணக்கம் சார்.
ஸ்டாலின் சொல்லுங்க, ஸ்டாலின் சொல்லுங்க, ஸ்டாலின்.
அங்கே அங்கே அங்கே. ஆ, சொல்லிடுங்க.
பாட்டி.
ஆ, ஓகே, ஓகேண்ணா. நான் ஒரு ஸ்டெப் பின்னாடி வேணா, உன் கை உள்ள வருது. ம்.
அண்ணா பை பிடிமா.
அந்த மாதிரி பிடிங்க. காசு காசு மரியாதை.
காசு காசு கேக்குண்ணா. பிடி மாமா.
ஓகேவா? காசு குடிச்சிங்க. இப்படி வா மாமா. எல்லாம் முதலமைச்சர் என்ன பண்ணுவீங்க?
அண்ணா அண்ணா
அவர் உங்களுக்கு பொங்கல் பரிசு கொடுத்தாரு. நீங்க முதலமைச்சர் சார்பாக மொத்த பேருக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். ஓகேவா? எல்லாம் முதலமைச்சர் மனசுல நினைச்சீங்க. அடுத்த வருஷமும் இதே போல நம்ம சிறப்பாக பொங்கல் கொண்டாடணும். என்னன்னு புரியுதா? பாத்துங்க.
லட்டு ஒண்ணா.
அண்ணா, வாங்கிக்கோங்கம்மா.
முதலமைச்சர் சார்பாக 10 பேருக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்மா. முதலமைச்சர்
நன்றி நன்றி தான் சொன்னாங்களே, உனக்கு என்ன காது கேட்கலையா உனக்கு?
அப்புறம் தலைவருக்கு தந்து போட்டு வரேன்.
அதுக்கா 3000 இது 3000 முதலமைச்சர் கொடுத்து பார்த்துங்க.
தளபதிக்கு தான் ஓட்டு போடணும், சூரியனுக்கு ஓட்டு போடணும்.
9 பேருக்கு 45,58,000 நகைக்கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கோம். கொரோனாவை முன்னிட்டு நாலா.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.